அனைவருக்கும் வணக்கம். ஆத்மசித்தர் லக்ஷ்மி அம்மா பல தியான முறைகளையும் பல ஹோம முறைகளையும் மேற்கொண்டு கடும் தவம் புரிந்து பொதுமக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் பல நல்ல உதவிகளை செஞ்சிட்ருக்காங்க. அதை நாம் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி நிறைவேறாத ஆசைகளுடன் இறந்த ஆத்மாக்களுக்கு ஆத்ம சாந்தி பூஜைகள் எப்படி செய்வது, தன் தவத்தினால் அந்த ஆத்மாக்களை ஆத்ம சாந்தி எப்படி செய்வது அப்படி என்று பல விஷயங்களை பொதுமக்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் அவங்களுடைய பதிவில் நாம் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இது மட்டும் அல்லாமல் மக்களின் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்காக சிறப்பு யாகங்கள், கடன் நிவர்த்தி யாகம், பணத்தடைக்கான யாகம், திருமண தடை, குழந்தை பாக்கியத்திற்கான யாகம் அப்படின்னு பலவிதமான யாகங்கள் செஞ்சிட்ருக்காங்க. மக்களை ராமேஸ்வரத்திற்கு நேரில் வர வைத்தும் இந்த யாகம் நடைபெறுகிறது. நேரில் வர இயலாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களை ஆன்லைன் மூலமாகவும் இந்த யாகத்தை பார்க்க வைத்து அவர்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் அனைத்தையும் கேட்டு இந்த சிறப்பு யாகமானது அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஏற்றாற்போல் செய்து கொடுக்கிறார்கள் நம் ஆத்மசித்தர் லக்ஷ்மி அம்மா. உங்களுடைய இல்லத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் நம் சித்தரம்மாவை நேரில் பார்க்க விரும்பணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த மாதம் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை நம் ஆத்மசித்தர் லக்ஷ்மி அம்மா சென்னையில் பொதுமக்களை சந்திக்கிறார். யாரெல்லாம் நேரில் வந்து நம்ம சித்தரம்மாவை பார்த்து உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் சென்னைக்கு நேரில் வந்து சித்தரம்மாவை பார்க்கலாம். ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை பொதுமக்களை சித்தரம்மா நேரில் சந்திக்கிறார். அனைவரும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நேரில் வந்து சித்தரம்மாவை சந்திக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம். அதாவது ஆத்ம சாந்தி பூஜை செய்யணும், இல்லை கடன் நிவர்த்தி யாகம் செய்யணும், இல்லை உங்கள் பெண் பிள்ளைகளுக்கோ இல்லை ஆண் குழந்தைகளுக்கோ திருமண தடை இருக்குது, அந்த தடைக்கான யாகம் செய்யணும், இல்லை பித்ரு சாந்திக்கான யாகம் செய்யணும், பித்ரு தோஷம் நீக்கணும் அப்படின்னு எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து சித்தரம்மாவை சந்தித்து உங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வை வந்து நீங்கள் நேரில் காணலாம். அது மட்டும் அல்லாது இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சித்தரம்மாவை இந்த மாதம் ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை சென்னையில் நீங்கள் நேரில் சந்தித்து உங்கள் பிரச்சனைக்கான தீர்வை வந்து நீங்கள் காணலாம். அனைவருமே முன்பதிவு பெற்று வரவும். யாரெல்லாம் சித்தரம்மாவை சந்திக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ நீங்கள் முன்பதிவு பெற்று வாங்க. கீழே வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பேரை சொல்லி முன்பதிவு பெற்றுக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.